இப்போ விதைகளை சாப்பிடலாமா? திராட்சை விதைகளை சாப்பிட்டால் புற்றுநோய் வராது அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க? விதை வந்து உணவு கிடையாது, அது மருந்து. ஒரு நோய்க்கு நோயோடு தானே தொடர்புபடுத்துகிறாங்க. திராட்சை விதையை ஏன் சாப்பிடணும்? திராட்சையை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு திராட்சை சாப்பிட்டா வயிறு நிறையும், அது சரி, ஓகே, ஆரோக்கியமும் கிடைக்கும். ஆனால் விதையை ஏன் சாப்பிட்றாங்க? அது ஒரு நோயை குணப்படுத்தும், புற்றுநோய் வராது, புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கான மருந்து அந்த திராட்சை விதையில் இருக்குது அப்படின்றாங்க. நோய் இல்லைன்னா நீ வந்து விதைகளை சாப்பிடாத. உனக்கு ஒரு புற்றுநோய் இருக்குது அப்படின்னா நீ அந்த விதையை சாப்பிடலாம். நோய் இல்லாத ஒருத்தர் வந்து அந்த விதைகளை சாப்பிடக்கூடாது. விதை வந்து அதுள்ள மருந்து தான் இருக்குது. விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நிறைய மருந்துகள் விதைகள்லேருந்து தான் எடுக்கப்படுகிறது. இப்போ வெந்தயம்லாம் அது ஒரு விதை தானே. வெந்தயம் என்பது ஒரு விதை, அது மாதிரி கடுகு என்பது ஒரு விதை. அதனால் வந்து அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அது மருந்து. மருந்தை வந்து நோயாளிகள் மட்டும்தான் சாப்பிடணும். நாம் என்ன பண்ணுறோம்? நோயே இல்லாமல் எதிர்காலத்தில் நோய் வரக்கூடாது என்று நினைத்து கொண்டு மருந்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் நோய் வரக்கூடாது என்றால் நாம் வந்து நோயை தராத உணவுகளை சாப்பிட வேண்டும். எதிர்காலத்தில் நோய் வரக்கூடாதுன்னா அப்போது நீ சாப்பிட்ற சாப்பாடு எதிர்காலத்தில் நோயை தரும்னு நினைக்கிற. அதனால தான் நீ என்ன பண்ணுற? நீ மருந்து, இந்த வெந்தயம், சீரகம், கடுகு, ஓமம், சுக்கு, இஞ்சி, பெருங்காயம், இது எல்லாமே மருந்து. எதனால் இந்த மருந்தை சேர்க்குறேன்னா, நீ சாப்பிட்ற சாப்பாடு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பிரியாணி, இதெல்லாம் நோயை தரும். ஆதலால் அதை தராமல், அது வராமல் இருப்பதற்காக நோய்களை தருகிற உணவுகளோடு மருந்தை குழம்பு அப்படிங்கிற பேரில் வத்த குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துலேயும் இந்த மருந்தை கலக்கிறாங்க. இஞ்சி சீர இஞ்சி சீரகம், வெந்தயம், ஓமம், கடுகு எல்லாமே சாப்பிட்றாங்க. நீ நோயை தருகிற உணவுகளை, நீ பழங்களை சாப்பிட்டா உனக்கு குழம்பே தேவையில்லை, அதாவது மளிகை ஜாமானே தேவையில்லை. இப்போ நல்லா பாருங்கள், ஒரு காய் நீ பச்சையாக காய்கறி சாப்பிட்ற, பழங்களை சாப்பிட்ற, இது வந்து நோயை தராது. அதனால் உங்களுக்கு உனக்கு உனக்கு வந்து மருந்து தேவையில்லை. அது நீ குழம்புங்கிற பேரில் மருந்தை தான் அரைச்சி மசாலாங்கிற பேரில் கலக்கி வத்த குழம்பு, சாம்பார், அதில் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் என்ன பண்ணுற, மருந்து தான் நீ சேர்த்து. காரணம் என்னென்னா, நீ சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சோறு, மாமிசம், மீன், முட்டை, இது எல்லாமே நோயை தரும். அதனால தான் நோயை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது நம்ம மருந்தையும் சேர்த்து சாப்பிட்டுட்ருக்கோம். மருந்தை வந்து குழம்பா வச்சு மசாலாங்க மசாலாவை அரைச்சி மருந்து, இந்த மளிகை ஜாமான் எல்லாமே மருந்து தான். அதை எல்லாமே மசாலாவை அரைச்சி குழம்பா ஊற்றி, குழம்பு நோயை தருகிற உணவு, அத்துடன் மருந்தை ஊற்றி சாப்பிடுகிறோம். மருந்தை ஊற்றி சாப்பிடுகிறோம். ஏன்னால் நோயை தருகிற உணவுகளை சாப்பிடுவதால் எதிர்காலத்தில் நோய் கண்டிப்பாக வரும். அதை முன்கூட்டியே தடுப்பதற்காக ம மளிகை ஜாமான் என்கிற மருந்துகளை மசாலாவாக அரைத்து குழம்பு வைத்து நாம் சாப்பிடுகிறோம். அப்போ எப்போ அப்போ அப்படின்னா, நீ எப்போ வந்து உனக்கு மருந்து தேவையில்லைன்னா நோய்களை தருகிற உணவை சாப்பிடாத. எதுப்பா நோய்களை தராத உணவு அப்படின்னு கேட்டால், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதுதான் நோய்களை தராத ஆரோக்கியத்தை தருகிற உணவு. இந்த உணவை சாப்பிடும்போது நீ மருந்து சாப்பிடக்கூடாது.
ஏன்னா இதை சாப்பிட்டா உனக்கு நோய் வரப்போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தில் உனக்கு நோய் வரப்போகிறதில்ல, இப்போவும் சரி எப்போவும் நோய் வரப்போகிறதில்ல. இதை மட்டுமே சாப்பிடணும், உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. அப்படின்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை மட்டும் சாப்பிட்டால் உனக்கு நோய் வரப்போகிறதில்ல. அதனால மளிகை ஜாமான்ங்கிற அந்த மருந்து மருந்து குழம்பு இதெல்லாம் தேவையில்லை தேவையில்லை. அதுபோல் மருந்துங்கிறது வந்து வெறும் மளிகை ஜாமான் கிடையாது. ஒரு பழத்தில் உள்ள விதை, கொய்யா பழத்தில் உள்ள விதையை நம்ம சாப்பிடணுமான்னா அதை கூட நீங்கள் துப்பிடுங்க. ஆனால் கடித்து சாப்பிடும்போது உள்ளே போகும். அதை விதையை சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்கல, அதனால் இருந்தாலும் அது வந்து உங்கள் உள்ளே போகுது. அது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் ஆகி போகும்போது அதுவும் வெளியே போயிடும். மலத்தோடு கலந்து அந்த விதைகள் வெளியே போய் முளைச்சிரும். அதனால் அது வந்து நடக்க தான் செய்யும். விதைகள் வந்து, ஆனால் விதைகளை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களா? விதைகளை நீங்கள் கொய்யா விதைகளை கடிக்கக்கூடாது, விதைகளை முழுங்கணும். அது மாதிரி திராட்சை பழத்தில் கூட விதைகளை நீங்கள் முழுங்குங்க, ஆனால் அதை கடித்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா முழுங்குறதுனால அந்த விதைகள் செரிமானம் ஆவதில்லை. விதைகளை வந்து செரிமானம் பண்ணவே முடியாது. கடித்து சாப்பிட்டா மட்டும்தான் அது செரிமானம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொய்யா பழ விதையாக இருந்தாலும் திராட்சை விதையாக இருந்தாலும் எந்த ஒரு விதையும், ஒரு தக்காளி பழத்தோட விதை கூட செரிமானம் ஆகாது, மலத்துடன் வெளியே வந்துவிடும். அதுலேருந்தே தெரியுது வேற எல்லாமே சரி. அப்போ நமக்கு அது உணவு கிடையாதுங்கிறது இதுலேருந்தே தெரியுதுல்ல. விதைகளை சாப்பிடக்கூடாது என்பதற்கு இதை விட வேற என்ன உதாரணம் இருக்குது? விதைகளை நீங்கள் முழுங்கி பாருங்கள், அது உடம்புக்கே தேவையில்லை. அது அதை செரிமானம் பண்ணாது. அது வெளியில் உள்ள தசை பற்றை தான், தசைகளை தான், சதைகளை தான் எடுத்துக்கிட்டு அந்த விதையை வெளியே அனுப்பிச்சிரும். இந்த உடம்பால் அந்த விதைகளை செரிமானம் செய்ய முடியாது. அப்போ விதைகள் என்பது உணவு கிடையாது. அதை நீ கடித்தா மட்டும்தான் அதை செரி செரிமானம் செய்ய முடியும். விதைகளை கடிக்கக்கூடாது. தக்காளி பழமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடிப்பீங்க, கடிப்படும் அது உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். இந்த திராட்சை பழத்தை சாப்பிட்றீங்களா, ஒன்று விதையை துப்புங்க, இல்லை விதையை முழுங்குங்க, கண்டிப்பாக அந்த விதை வெளியே வந்துடும். ஆனால் கடிக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு கடிக்கக்கூடாது. தெரியாமல் கடிச்சிங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. அதுபோல் கொய்யாப்பழ விதை கூட தெரியாமல் கடிச்சிங்கன்னா தப்பு இல்லை. தெ தெரிஞ்சு கடிக்கணும்னு நினச்சி கடிக்காதீங்க. ஏன்னா அது வந்து மருந்து. விதைகள் என்பது ஒரு மருந்து. உனக்கு நோய் வந்தால் மட்டும்தான் அதில் என்ன மருத்துவ குணம் இருக்கோ அதை நீ பயன்படுத்த வேண்டும். உனக்கு புற்றுநோய் வந்தால் நீ திராட்சை பழ விதைகளை கடித்து சாப்பிடு. உனக்கு நோய் தான் இல்லையா, அப்போ எதுக்கு அதை சாப்பிட்ற அப்படின்னா, இல்லை பிற்காலத்தில் நோய், உனக்கு பிற்காலத்துலேயும் நோய் வராது. திராட்சை பழம் அதெல்லாம் சாப்பிட்டா, காய்கறிகள் பழங்களெல்லாம் சாப்பிட்டா உனக்கு பிற்காலத்துலேயும் நோய் வராது. ஏன்னா உணவு வேறு, மருந்து வேறு. இப்போ நீ வந்து வா டூ வீலரில் போனால் தான் ஹெல்மெட்டு போடணும். நடந்து போகிறோன்னா நடந்து போகும்போது எதுக்கு ஹெல்மெட் போடுற? தேவையில்லை. நடக்கும்போது ஹெல்மெட்டு தேவையில்லை. அதுபோல தான் நீ டூ வீலரில் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் மருந்து சாப்பிடு. ஏன்னா கண்டிப்பாக உனக்கு நோய் வரும். அதனால் அதை முன்கூட்டியே தடுப்பதற்காக நீ மருந்து சாப்பிடு. அப்படி இல்லாமல் சும்மாவே நீ மருந்து சாப்பிடாத. மருந்தை சாப்பிட்டுட்டா நம்ம இன்னும் மருந்து சாப்பிட்டா நமக்கு நோயே வராது, எதிர்ப்பு சக்தி கூடும் அப்படின்னாங்க. அது தப்பு.
அதனால விதைகளை சாப்பிடக்கூடாது. விதைகளை இந்த உடம்பு விரும்பவில்லை, உணவாக நினைக்கவில்லை. அதனால தான் அது விதைகளை சாப்பிட்டா அது வெளியில் வந்துடும், மலத்தோடு அது வெளியே வந்துவிடும். கடித்து சாப்பிட்டால் மட்டும்தான் அந்த விதைகள் அப்பொழுது கூட செரிமானம் ஆகாது என்பதுதான் உண்மை. நீங்கள் விதையை கடித்து சாப்பிட்டா கூட அப்போ கூட அந்த விதைகள் வெளியே வந்துவிடும். விதைகளில் உள்ளே இருக்கிற அந்த அதை நீங்கள் பவுடராக அரைச்சி, ஒரு விதையை வந்து நீங்கள் பவுடராக அரைச்சாதான் அது உங்கள் உடம்போட சே சேர்க்க முடியும். அப்போ கூட அது சேருதா என்னன்னு தெரில. நீங்கள் விதையை முழுசாக முழுங்குனா வெளியே வந்துடும். நீங்கள் கடித்து அரைச்சி பவுடராக மாற்றினா கூட அப்போ கூட அது உடம்புல சேருதா என்னன்னு சந்தேகம்தான். இல்லை அப்போ தான் அது சேரும், அதை மாற்றணும், பவுடராக மாற்றினா தான் அந்த விதையை உடம்பு ஏற்றுக்கொள்ளும். முழுங்கினாலோ கடித்தாலோ அது உடம்பு ஏற்றுக்கொள்ளாது என்கிற நிலை கூட இருக்கலாம்.